Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாக திருவிழா எதுக்காக கொண்டாடப்படுது, ஏன் கொண்டாடப்படுது, இதனோட விசேஷம் என்ன, இது யாரெல்லாம் கொண்டாடலாம், யாரெல்லாம் எவ்வாறு விரதம் இருக்கணும் அப்படின்ற தொகுப்பை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது ஆஹ் சூரபத்மன் என்கிற அசுரனை அழிக்க வந்ததற்காகவே தான் பிறந்தவன் வேலவன். வேலவன் எப்படி பிறந்தான், அந்த வேடுவன் எப்படி பிறந்தான்றதே ஒரு பெரிய சகத்தம். அதாவது ஆஹ் சிவன் வந்து ரொம்பவே அன்புக்குரியவர். அதாவது தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கும் சரி, தவம் புரிந்தது யாரா இருந்தாலுமே சரி, அவர்களுக்கு அருளை அள்ளி வழங்கிடுவாரு. அப்படிதான் சூரபத்மன் என்கிற அசுரனுக்கு அவரோட தவத்தை மெச்சி வரத்தை அள்ளி வழங்கிட்டார். அவன் கேட்ட ஒரே வரம் என்னன்னா சாகா வரம். அது முடியாதுப்பா அப்படின்னு சிவன் சொன்னதும் சூரபத்மன் எவ்வாறு கேக்குறான் பாத்தீங்களா? அதாவது உங்களை மாதிரியே உங்க சக்தி கொண்டே உங்கள் ஆற்றல் பெற்ற ஒரு குழந்தைதான் என்னை அழிக்கணும் அப்படின்னு வரம் பெறாரு. வரம் பெற்றதும் சும்மா இல்ல அசுரன் ஆஹ் பல்வேறு உயிர்களை கொல்றாரு, துன்புறுத்துறாரு. இதனால தேவர்கள், முனிவர்கள், மக்கள்னு எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பிலிருந்து மக்களையும் முனிவர்களையும் காப்பாற்றுவதற்காக இந்த துன்பத்திலிருந்து மக்களையும் முனிவர்களையும் தேவர்களையும் ரிஷிகளையும் அனைவரையும் பாதுகாக்க, ஏழு உலகங்களையும் பாதுகாக்க சிவன் உடனே தன்னுடைய மொத்த சக்திகளையும் கொண்டு ஆஹ் சிவன் என்றாலே ஐந்து முகம், நம சிவாய நம சிவாய என்றது ஐந்து எழுத்து. இப்படி ஐந்து எழுத்து கொண்ட சிவபெருமான் தன்னுடைய ஐந்து முகத்தோடு சேர்த்து மறைந்திருக்கும் அதோ என்கிற முகத்தையும் ஆற்றலையும் கொண்டு தன்னுடைய ஜடாமுடியை உருவி எடுத்து ஆறு முகங்களை படைத்து, ஆறு முகங்கள் என்பது அரும்பெரும் ஜோதி. அந்த ஆறு முகங்கள் எப்படி இருக்குன்னா ஜோதியா பிழம்பா பிரகாசமா ஒளிருது. அந்த ஜோதி பிரகாசத்திலிருந்துதான் ஆறு குழந்தைகள் அவதரிக்கின்றன. அந்த ஆறு குழந்தைகளை அவதரித்தப்போ அதை கார்த்திகை பெண்களைய விட்டு வளர்க்க விடுறார் சிவபெருமான். ஏன்னா சிவபெருமான் தன்னை மாதிரியே ஒரு குழந்தையை படைத்திருக்காரு அப்படின்றது சூரபத்மனுக்கு தெரிஞ்சா அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குன்றனால கார்த்திகை பெண்களை வைத்து ஒழுக்கத்தோடு நல்ல பண்புகளோடு நல்ல நெறியோடு வளர்க்கப்படுகிறாரு முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான இந்த ஆறு முகங்களை கட்டி அணைக்கும் பார்வதி தேவியாலதான் அவர் ஒரு முகமாக முருகனாக அழகு திருவடிவமாக நமக்கு காட்சி தர்றாரு. அப்பதான் அந்த பார்வதி தேவி ஆறு குழந்தைகளை ஒன்னா சேர்த்து அணைக்கும் போதுதான் முருகன் என்ற ஒற்றை குழந்தையாக அது அருள் புரியுது. அப்போ அந்த அந்த நாள் எப்போ? அந்த நாள் என்னைக்கு? வைகாசி விசாகம். விசாகம் என்றாலே என்னன்னா, விசாக நட்சத்திரம் எப்படி இருக்கும்னா ஆறு நட்சத்திரத்தின் தொகுப்பாதான் இருக்கும். அதாவது அஹ் வானத்துல இருக்கிற நட்சத்திரம் எல்லாம் ஒரு ஒரு தொகுப்பு கொண்டதா இருக்கும், அது ஒவ்வொரு வடிவம் கொண்டதா இருக்கும். அந்த மாதிரி விசாக நட்சத்திரம் என்பது ஆறு நட்சத்திரங்களாக அது நட்சத்திர வடிவிலே தொகுப்பாக இருக்குது. அதனாலதாங்க அது ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி வைகாசி விசாகத்தை வசந்த திருவிழாவும் சொல்லுவாங்க. ஏன் இத வசந்த திருவிழான்னு சொல்றாங்கன்னா, கோடை விடுமுறை முடிந்து கோடை நாட்களை கடந்து அடுத்ததாக வசந்த காலம் பிறக்கின்றது. இந்த வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக தான் இந்த வசந்த திருவிழா நடைபெறுது. இந்த வசந்த திருவிழா எப்போதுல இருந்து தொடங்கப்படுதுன்னா, வைகாசி விசாக நட்சத்திரத்துல இருந்து தான் வசந்த விழா தொடங்கப்படுது. இந்த விசாக நட்சத்திரத்துலதான் முருகப்பெருமான் அவதரித்த நாள். முருகப்பெருமான் யாருக்காக எதற்காக அவதரித்தார்? சூரபத்மன் என்கிற அசுரனை வதம் செய்வதற்காக, மக்களின் துன்ப துயரங்களை போக்குவதற்காக, தேவ ரிஷிகள் முனிவர்களின் அத்தனை பேருடைய ஆஹ் உயிர்களை காப்பதற்காக, இந்த மாதிரி எல்லோருக்காகவும் எல்லோருடைய துன்பங்கள் நீக்குவதற்காகவும் எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவதற்காகவே தான் அவதரித்தாரு. அப்படி இருக்க முருகப்பெருமானுக்கு நாம ஒரு திருவிழா கொண்டாடும் போது, அது விரதம் இருந்து கொண்டாடும் போது நம்முடைய துன்பங்களும் விலகுதுங்க. அதனால்தான் அந்த காலத்திலிருந்தே வைகாசி விசாக திருவிழாவுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. அதுவும் முருகன் என்றாலே ஆறு ஆறு என்ற எழுத்துக்கு அவ்வளவு மகிமை உண்டு. அதனால ஆறு நாள் விரதம் இருக்கிறதும் உண்டு. உங்களால நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியலனாலும் இருபத்தி ஒரு நாள் இருக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஆறு நாள் விரதம் இருந்து நீங்க முருகனை தொடர்ந்து வழிபாடு பண்ணும் போது உங்களுடைய துன்பம் துயரங்கள் எல்லாமே நீக்கப்படுது. சரி, அந்த துன்பம் துயரத்துல எதெல்லாம் வருது? அதாவது முருகன் என்றாலே செவ்வாய்க்கு அதிபதி. உங்க ஜாதகத்துல யாருக்காவது ஏதாவது செவ்வாய் ஏதாவது அடிபட்டிருக்கு, செவ்வாய் நீச்சமா இருக்கு, அஹ் செவ்வாய்க்கு பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னும் போது முதல்ல நம்ம முருகனை தான் வழிபாடு பண்ண சொல்லுவோம்.
அந்த முருகரை நாம வைகாசி விசாகத்துக்கு அப்ப வழிபாடு பண்றோம்னா இன்னும் நம்மளுடைய பலன்கள் அதிகரிக்கும் தான். இப்போ ஒரு குழந்தைக்கு பர்த்டே அதுவும் அவங்களுக்கு ஸ்பெஷலா ஏதோ விஷ் பண்ணி கேர் எடுத்து செலிப்ரேட் பண்றோம்னா அந்த குழந்தை எவ்வளவு சந்தோஷப்படும். அதேதான் நம்ம முருகரும் இந்த வைகாசி விசாகத்தப்போ குழந்தையா பாவிக்கிறாரு. அந்த குழந்தை கிட்ட நம்ம வேண்டும் வரங்களை கேட்பதற்கு முறையாக விரதம் இருந்து நம்ம செயல்படும் போது அவரும் உங்களுடைய விரதத்தை மெச்சுகிறாரு. உங்களுடைய உள்ளுணர்வுகளை நீங்க அதுக்காக எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, எவ்வளவு மெனக்கெட்டுறீங்க, அதை தான் பாக்குறாரு. நீங்க வந்து சாப்பிடாம இருக்கீங்களா, இல்ல நீங்க நிறைய தொண்டு செய்றீங்களா, அதெல்லாம் இல்ல. நீங்க அதுக்காக முயற்சி எடுக்கிறீங்க பாருங்களேன், அதுதான் முருகனுக்கு ரொம்பவே முக்கியம். நீங்க முருகனுக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுலதான் அவர் சந்தோஷம் அடைகிறாரு. சரிங்களா? அப்போ இந்த வைகாசி விசாக திருவிழாவுக்கு யாரெல்லாம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு கடன் பிரச்சனை நீங்குது. அதாவது ரொம்ப நாள் கடன்ல இருக்கேன், ஏன்னா இது எல்லாமே நான் சொல்ல வர்றது எல்லாமே செவ்வாயின் அதிபதி. செவ்வாய் அதிபதியில ஆஹ் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ, யாரோட ஜாதகத்துல செவ்வாயெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை அதிகமாவே ஏற்படும். கடன் பிரச்சனை ஏற்படும். சகோதரர் மூலமா அவங்க கூடயும் பிரச்சனை ஏற்படும். சகோதரர் ஒற்றுமை பாசம் இருக்காது. அதே மாதிரி சொத்து தகராறு ஏற்படும். இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவா இருக்கும். சோ அதனால தன்னுடைய குடும்ப பிரச்சனை தீரவும், குடும்பத்துல இருக்க பண பிரச்சனை தீரவும், சொத்து தகராறு நிவர்த்தி அடையவும், அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையா வாழவும் இந்த வைகாசி விசாக திருநாள்ல வீட்டுல இருந்தே பூஜை பண்றதும் வழக்கம். அதே மாதிரி கோயிலுக்கு, அதாவது அறுபடை வீடுகளான்ற முருகன் கோயில்ல போய் பால் காவடி எடுத்து பன்னீர் காவடி எடுத்து வழிபாடு செய்வதும் நம்முடைய தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா வழக்கமா இருந்துட்டு இருக்குங்க. உங்களால அந்த மாதிரி அறுபடை வீடுகளுக்கு போய் அந் அப்படி ஒரு பூஜையை மேற்கொள்ள முடியலனாலும் வீட்டுல இருந்தபடியே உங்களுடைய பூஜை அறையில இருக்கிற முருகர் படத்துக்கு முன்னாடி ஆறு நெய் தீபங்களை ஏற்றிவாங்க. அதாவது இத்தனை நாள் என்னால் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியலமா, இருபத்தி ஒரு நாள் இருக்க முடியலமா, நான் இப்பதான் உங்க வீடியோவை பாக்குறேன்னும் போது அப்ப ஜூன் நாலாம் தேதியில இருந்து உங்க விரதத்தை தொடங்க. அப்போ ஜூன் நாலாம் தேதியில இருந்து நீங்க விரதத்தை இருக்கும் போது ஆறு நாள் விரதமா கணக்கிடப்படுது. இப்போ முதல் நாள்ல இருந்து நீங்க தொடங்கப்படும் போது காலையில நாலு டு ஆறு மணிக்கு குள்ள எழுந்துக்கோங்க. வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. நீங்களும் சுத்தமா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற பூஜை அறையில முருகர் படத்துக்கும் நீங்க வேல் வச்சிருந்தா வேலும் வழிபாடு பண்ணலாம். சில பேர் மயில் கூட வச்சிருப்பாங்க, வேலும் மயிலும் ஒன்னா வச்சிருப்பாங்க, இல்ல முருகரையே கூட வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி உங்க வீட்டுல என்ன இருக்கோ முருகர் சம்பந்தப்பட்ட அஹ் பொருள் என்ன இருக்கோ முதல்ல சுத்தம் செய்து அதுக்கப்புறம் அதுக்கு அழகா ஆஹ் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூக்கள் வச்சு அலங்கரிட்டு, அதாவது முருகனுக்கு வந்து செவ்வரளி பூனா ரொம்ப பிடிக்கும், செண்பக பூனா ரொம்ப பிடிக்கும், செம்பருத்தியும் ரொம்ப பிடிக்கும். ஆக சிகப்பு மலர்களாக அவரை அலங்காரம் செய்யணும். ஓகேங்களா? ஆஹ் இப்போ யாராவது அவங்க யாராவது வீட்டுல வந்து உருவப்படமா இல்ல, எங்க கிட்ட வந்து சிலையாதான் இருக்கு அப்படின்னும் போது அப்போ நீங்க தாராளமா அந்த சிலைக்கும் அந்த வேலுக்கும் நீங்க வந்து அபிஷேகம் கூட பண்ணலாம். பால் அபிஷேகம் பண்ணலாம், பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம், தேன் அபிஷேகம் பண்ணலாம், விபூதி அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி அந்த அபிஷேகம் பண்ணும்போது ரொம்பவும் சுத்தமாவும் இருக்கணும், நீங்களும் சுத்தமாவும் இருக்கணும், அந்த பூஜை அறையும் ரொம்பவும் சுத்தமா இருக்கணும். அந்த அபிஷேக பொருட்களை சரியான முறையில பராமரிக்கணும். இல்ல எங்களுக்கு அவ்வளோலாம் வசதி இல்லை, அவ்வளோலாம் டைம் இல்லைன்னும் போது நீங்க ஒரு முருகர் படத்தை வாங்கி ஒரு பூக்கள் வச்சு அலங்கரிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கியமா வேல்மாறல் பாட்டு பாடுங்க. அதாவது யாரெல்லாம் எந்த மாதிரியான பாட்டு பாடலாம்னா, ஆஹ் இப்போ ஆஹ் தொல் தொல்லையா இருக்கு, கடன் தொல்லையா இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்கிற அப்படின்னும் போது அவங்க எல்லாம் வந்து கந்தர் அனுபதி பாட்டு பாடலாம். அதே மாதிரி ஆஹ் கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கு, கணவன் மனைவி கிட்டே ஒற்றுமை இல்லைன்னும் போது அவங்க திருப்புகழ் பாட்டு பாடலாம். அதே மாதிரி குடும்பத்துல சொத்து தகராறு அதிகமா இருக்கு, ஆஹ் அண்ணன் தம்பிங்க இடையே பிரச்சனைங்க ரொம்ப அதிகமா இருக்கு, யாரு எப்ப என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியல, உயிர் பயம் அதிகமா இருக்குன்றவங்க எல்லாருமே கந்த சஷ்டி கவசம் பாடலாம். இந்த மாதிரி நீங்க பூஜை அறையில நீங்க முருகருக்கு அஹ் அலங்காரம் பண்ணிட்டு முருகருக்கு முன்னாடி ஆறு நெய் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து விட்டு, அந்த நெய் தீபம் எப்படி வைக்கணும்னா புது அகலா வாங்கிக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஹ் அதை வந்து ஒரு வெத்தலை இலைக்கு மேல வைங்க. வெத்தலை இலைக்கு மேல ஒரு அகல் விளக்கு, புது அகல் விளக்குல நெய் போட்டு புது திரி போடுங்க. பக்கத்துல பூ வச்சிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வரிசையா ஆறு அடுக்கி வச்சுட்டு அஹ் தீபம் ஏத்துங்க. இது காலையில நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள செய்யணும். நீங்க விளக்கேத்தி வச்சுட்டு உங்களுக்கு எந்த பாட்டு படிக்கணும்னு சொல்லிருக்கணும் அந்த பாட்டை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. உங்களால முடிஞ்ச, அதாவது பால்ல, புது பால்ல, பசும் பால்ல நல்லா காய்ச்சி நாலு கற்கண்டு போட்டு வச்சாலே அது நெய்வேத்தியம் தான். நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதான். உங்களால சக்கரை பொங்கல் செய்ய முடியும்னாலும் தாராளமா செய்யலாம். ஆஹ் கந்தருக்கு, முருகருக்கே விசேஷமானதே கந்தர் அப்பம். ஓகேங்களா? இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வந்து கந்தர் அப்பம் செஞ்சுதான் படைச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் கந்தர் கந்தர் அப்பம் செய்யறதுக்கு ஆஹ் நேரம் இருக்கு, முடியுதுன்னா தாராளமா கந்தர் அப்பம் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் நீங்க பால் கற்கண்டு கூட வச்சு நீங்க வந்து படைச்சிடலாம். காலையிலேயே எழுந்து இதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு பாட்டு படிச்சுட்டு அன்னைக்கு முழுவதும் விரதம் இருங்க. அதாவது ஆஹ் ரொம்ப நோய்வாய்ப்பட்டவங்க, நான் வந்து மருந்து எடுத்துட்டு இருக்கேன், தொடர்ந்து மருந்து எடுத்துட்டு இருக்கேன், இல்ல எனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு, என்னால தொடர்ந்து எல்லாம் விரதம் இருக்க முடியாதுன்றவங்க அட்லீஸ்ட் கொஞ்சம் மினிமலா ஃபுட் எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா காரம் குறைவா இருக்கிற மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து நீங்க சாப்பிடுறதுதான் விரதத்துக்கான முறை. ஓகேங்களா? அப்பதான் அது விரதம் இருக்கிற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆறு நாள் இல்ல என்னால முடியும் விரதம் இருக்க முடியும்னா நீங்க பாலும் பழமும் எடுத்துக்கலாம். நம்ம நெய்வேத்தியமா முருகருக்கு படைச்சோம்ல, அந்த பாலை நீங்க அதுக்கப்புறம் கூட எடுத்து நீங்க உண்ணலாம். அதே மாதிரி பழங்களை விரும்பி சாப்பிடலாம். பழங்களை சாப்பிடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. விரதம் இருக்கிறவங்க ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க ஆறு நாளும் பழங்களை சாப்பிடலாம். உப்பு காரம் சேர்த்துக்காத உணவுகளையும் தாராளமா சாப்பிடலாம். ஓகேங்களா? இப்படி முறையா விரதம் இருந்து வைகாசி விசாக திருநாள்ல பக்கத்துல இருக்க முருகர் கோயில்ல அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அது எந்த நேரம்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த நேரத்துக்கு போய் கோயில்ல போய் அந்த பூஜையில கலந்துக்கோங்க. ஏன்னா ஆறு நாள் தொடர்ந்து விரதம் இருக்கிறோம்ல, ஆறு நாள் தொடர்ந்து விடியற் காலை பூஜை பண்றோம்ல, அதற்கு ஆறாவது நாள் நம்ம கோயில்ல போய் முருகரை போய் பார்க்கணுங்க. கோயில்ல அபிஷேக ஆராதனை நடைபெறும். அங்க கலந்துட்டு உங்க பேர்ல நீங்க யாருக்காக விரதம் இருக்காங்களோ அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. தாராளமா உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே தீரும். முக்கியமா குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு முருகர் வழிபாடு என்பதே ரொம்ப சிறப்பான வழிபாடு. இது வந்து ஆஹ் வார வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இந்த வந்து குழந்தைக்காக விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி கிருத்திகை சஷ்டிக்கெல்லாம் சஷ்டிக்கு விரதம் இருந்தா கண்டிப்பா குழந்தைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்ன்றவங்க எல்லாருமே இந்த வைகாசி விசாக திருநாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளும் போது கண்டிப்பா அடுத்த வைகாசி விசாகத்துல உங்க கையிலே குழந்தை இருக்குங்க. சோ நீங்க எல்லாருமே முருகனை நல்லபடியா வழிபாடு பண்ணும்போது அவருடைய திருவருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரி, எப்படி விரதம் இருக்கணும், எதுக்காக விரதம் இருக்கணும்ன்றது இவ்வளவு நேரம் பார்த்தாச்சு. சரிங்களா? இப்போ அது எந்த நாள்ல விரதம் இருக்கணும்னு தெரியணும்ல. அதாவது வைகாசி விசாக நட்சத்திரத்துல, அதாவது வைகாசி மாசத்துல வர விசாக நட்சத்திரத்துலதான் முருகருக்காக விரதம் இருக்கிறது. அந்த வகையில இந்த மாதம் இந்த வைகாசி மாதத்துல ஜூன் எட்டாம் தேதியே விசாக நட்சத்திரம் தொடங்கிட்டு, அது பிற்பகல் ரெண்டு நாற்பதுக்கு தொடங்கினாலுமே அஹ் மறுநாள் மாலை நான்கு நாற்பது வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கு. சூரியன் உதயமாகும் போது எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நாள் தான் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய நாளா கணக்கிடப்படுது. அப்படி ஜூன் எட்டாம் தேதி விசாக நட்சத்திரம் இல்லைங்க, சுவாதி நட்சத்திரம் தான் இருக்கு சூரியன் உதயமாகும் போது. அதனால அஹ் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் வைகாசி விசாக நட்சத்திரம் கொண்டாடப்படுது. இந்த விசாக நட்சத்திரம் ஆஹ் மாலை நான்கு நாற்பது வரைக்கும் தான் இருக்குன்னும் போது அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி நம்மளோட வழிபாடு விரத முறைகளை நம்ம முடிச்சுக்கிறது நல்லது. அப்போ காலையிலேயே நீங்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆஹ் நீங்க ஆறு நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னும் போது தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்க ஆறாவது நாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்க இருக்க அபிஷேக ஆராதனையில கலந்துக்கோங்க. உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிடுங்க. பண்ணிட்டு வந்து வீட்டுல இருக்க முருகருக்கும் அன்னைக்கு வீட்டுல உங்களால முடிஞ்ச நைவேத்தியம் சக்கரை பொங்கலோ இல்ல கற்கண்டு பாயாசமோ ஆஹ் அந்த மாதிரி ஏதாவது படைச்சிட்டு நீங்க உங்களோட விரதத்தை முடிச்சு நீங்க சாப்பிட தொடங்கிடலாங்க. அன்னையில அன்னைக்கு வந்து பகல்ல மட்டும் தூங்கக்கூடாது, இரவுலதான் தூங்கணும். அதே மாதிரி இந்த விரதம் ஆறு நாள் விரதம் இருக்கிற ஆறு நாளுமே பகல்ல தூங்கிடக்கூடாது. மா காலையில நாலரை மணிக்கு எழுந்து நீங்க குளிச்சு முடிச்சுட்டு நீங்க வழிபாடு மேற்கொள்றீங்க. அதுக்கப்புறம் சூரியன் அஸ்தமனம் ஆனப்புறம் தான் நீங்க படுக்கைக்கே போகணும். அதுதான் விரதம் இருக்கும் முறை. அதனால அந்த ஆறு நாள் நீங்க பகல் பொழுதுல தூங்கக்கூடாது. அஹ் விரதம் இருக்கிற கடைசி முடியிற நாளும் நீங்க பகல் பொழுதுல தூங்காம இருந்து மாலை நேரத்துல வீட்டுல திரும்பவும் விளக்கேத்தி வைங்க. அந்த ஆறு நாள் தொடர்ந்து ஆறு நெய் தீபங்கள் முருகருக்காக நீங்க விளக்கேற்றி மனசார நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி வழிபாடு பண்ணும்போது நிச்சயம் அது நிறைவேறும்.